நாற்பத்தி ஒரு பேர் இறந்திருக்கிறாங்க. நான் அந்த மருத்துவமனைக்கு போனேன். நான் பெற்றோர்கள் இழந்த குழந்தைகள், குழந்தைகளை இழந்த பெற்றோர்கள், கணவனை இழந்த மனைவிகள், எத்தனை அவ்வளோ அவ்வளோ துயரம், எல்லாம் சாதாரண ஜனங்க தான். நான் வந்து இன்னைக்கு யாரையும் நான் வந்து குறிப்பா நான் வந்து குற்றம் சொல்றது சு- சுமத்துறதுக்கு நான் தயார் கிடையாது. அதே வேளையில நம்முடைய தமிழக அரசு இந்த பிரச்சனை எதனால, யாரால இந்த பிரச்சனை வந்திருக்கலாம் அங்கிறதுக்கு உண்டான விசாரணை ஆணையத்தை முன்னாள் நீதியரசர் அருணா ஜெகதீசன் தலைமையில அவங்க வச்சிருக்கிறாங்க. சரி, இப்போ அவங்க ஒண்ணு தமிழக அரசு இது பண்ணியிருக்காங்க. அதே வேளையில நம்முடைய மதுரை உயர்நீதிமன்ற கிளை அவங்களும் இந்த விஷய விஷயத்தை வந்து நாங்க எடுக்கிறோம், நாங்க கவனத்துக்குள்ள எடுத்து நாங்க இது என்ன நடந்திருக்கு, இது பின்னணி என்ன இருக்கு, நாங்களும் விசாரிக்கணும்னு சொல்லி உயர்நீதிமன்றமும் சொல்லியிருக்கு. இப்போ அவங்க சகோதரர் விஜயோடைய தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து எங்களுக்கு சிபிஐ விசாரணைன்னு சொல்றீ சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மாநில அரசு மூலியமா ஒரு விசாரணை ஆணையம், உயர்நீதிமன்ற தலையீடு இருக்க போது அவர் விஜய், அவர் சகோதரர் விஜயோட விருப்பத்துக்கு அவரோட அதை அவருடைய கோரிக்கையை ஏற்று சிபிஐ விசாரணை வச்சு அதை பத்தி எங்களுக்கு இது கிடையாது. ஆனா இத்தனை பேர் விசாரிக்கும் போது கண்டிப்பா வந்து உண்மை வெளியே வரப்போகுது. உண்மையிலே அது ஒரு விபத்தா, இல்ல தவிர்க்கக்கூடிய விபத்தா, தவிர்க்க முடியாத விபத்தா, இல்ல யாரோ ஒரு பின்னணியில இந்த விபத்து நடந்திருக்காங்கிறது எல்லாம் தெரிய போகுது. அது தெரியறதுக்கு முன்னாடியே இவர் தான் காரணம், அரசாங்கம் தான் காரணம், இல்ல அந்த நடிகர் தான் காரணம், இல்ல அந்த இயக்கத்தை சார்ந்தவங்க தான் காரணம் அப்படின்னு பல வதந்திகள் நீங்க சொன்னீங்க இல்லையா, சோசியல் மீடியால தேவையில்லாத அவதூறுகள் பலது க- இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு சூழ்நிலையில நம்ம வந்து என்னன்னா விசாரணை வர்றதுக்கு முன்னாடி அது விசாரணை போய் குற்றவாளிகள் யாரு அப்படின்னு யாரோ நிரூபிக்கப்பட்டால் க- தண்டனை கண்டிப்பா கொடுக்கணும். அதுக்கு முன்னாடியே சொல்லிட்டு நீ இவர் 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 தான் காரணம், அவர் காரணம் சொல்றது நல்லா இருக்காது.